என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஏப்ரல் பதினெட்டாம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு யூதா பாலசிங்கம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் பன்னிரண்டு வரை. நீங்கள் கூடி வாருங்கள், கடைசி நாட்களில் உங்களுக்கு நேரிடும் காரியங்களை அறிவிப்பேன். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது ஒன்று. யூதா பாலசிங்கம். யாக்கோபு தன் இறுதி நெருங்கிவிட்டது என்பதை உணர்ந்தபோது தன் பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டியதை சொல்லி ஆசீர்வதித்தார். இப்படி ஆசீர்வதித்தது ஆசீர்வாத கவிதை எனப்படுகிறது. மெல்கிசெதேக்கு ஆபிரகாமையும், ஈசாக்கு யாக்கோபு மற்றும் ஏசாவையும், யாக்கோபு யோசேப்பு, எப்பிராயிம் மற்றும் மனாசேயையும் ஏற்கனவே ஆசீர்வதித்ததை பார்த்தோம். இங்கே யாக்கோபு தன் பன்னிரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிற நீண்ட கவிதையை பார்க்கிறோம். இவற்றில் யாக்கோபு பிள்ளைகளுக்கு கடைசி நாட்களில் ஏற்படும் காரியங்களை கூறுகிறான். அவை யாவும் அவர்கள் வாழ்க்கையின் முற்பகுதியில் செய்த காரியங்களின் எதிர் விளைவுகளாகவே இருக்கின்றன. இம்மையில் செய்வதன் பயனை மறுமையில் அனுபவிப்போம் என்ற நம்பிக்கை நமக்கு உண்டு. இங்கே மறுமை வரை கூட காத்திருக்க தேவையில்லை. இளம் வயதின் காரியங்களுடைய பலனை முதிர் வயதில் அனுபவிப்போம் என்று உணர்த்தப்படுகிறோம். இது உண்மையும் கூட. யாக்கோபின் மூத்த மகன் ரூபன், நீ மேன்மையில் பிரதானமானவன் என்று சொன்ன தகப்பன் அடுத்து உடனே நீ மேன்மை அடைய மாட்டாய் என்று சபிக்கிறான். அவன் செய்த ஒழுக்கக்கேடான காரியம் அவன் மேன்மை அடையாதபடி தடுத்து விட்டது. ஒழுக்கக்கேடுகள் நம் உயர்வை தடுத்து விடுகின்றன. இரண்டாவதாக சிமியோனையும் லேவியையும் குறித்து யாக்கோபு பேசுகிறார். முப்பத்தி நான்காம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டுள்ள தீனாளின் கதையில் இவர்கள் இருவரும் மிகவும் கொடூரமாக நடந்து கொண்டனர். அதனால் யாக்கோபு இவர்களுடைய கோபமும் மூர்க்கமும் சபிக்கப்பட கடவது என்கிறான். இந்த சாபம் யோசுவா கானான் நாட்டை இஸ்ரவேலருக்கு பிரித்து கொடுக்கையில் நிறைவேறுகிறது. கோபம், மூர்க்கம், அகங்காரம் ஆகியவை நம்மை நாமே நிர்மூலமாக்கிவிடும் கருவிகள். யூதா யூதாவை மனப்பூர்வமாய் யாக்கோபு ஆசீர்வதிக்கிறார். யூதா பெறும் ஆசீர்வாதங்கள் ஐந்து வசனங்களில் சொல்லப்பட்டுள்ளன.
யூதாவின் வம்சத்தில்தான் தாவீதும் இயேசுவும் பிறக்கிறார்கள் என்பது நினைந்து மகிழத்தக்கது. யூதா என்ற நாட்டின் மன்னர்களாக யூத வம்சத்தினர் ஆண்டு வந்தனர். யூத ராஜசிங்கமான கிறிஸ்து உலக மீட்பரானார். இன்றும் யூதர்கள் உலகமெங்கும் பல நாடுகளில் வாழ்ந்து வந்தாலும் தங்கள் ஞானத்தாலும் நோபல் பரிசுகளை அநேகமாக பெறும் அளவுக்கு நல்ல கண்டுபிடிப்புகளை உலகியலுக்கு நல்கியதாலும் புகழ்ச்சிக்குரியவர்களாக வாழ்ந்து வருகிறார்கள். ஏன்? யூதா யோசேப்பு கொல்லப்படாதபடி காப்பாற்றினான். மேலும் யோசேப்பு அதிபதியாயிருந்தபோது பென்யமீனுக்காக பரிந்து பேசி அவனை மீட்டுக்கொள்ள முயல்கிறான். எதிர்விளைவு இல்லாத செயல்கள் எதுவும் இல்லை. எதிர்விளைவு இல்லாத செயல்கள் எதுவும் இல்லை. ஜெபம். தேவனே, யூதாவைப் போல என் சகோதரர் நலம் பெறுவதற்காக பாடுபடுவனாய் என்னை மாற்றும். ஆமேன்.